வணக்கம். இந்த பதிவில் வந்து paarisaalanஇன் உருட்டுக்கள் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். எல்லாத்தையும் வந்து பறையர் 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 அப்படின்னு சொல்லிட்டு போட்டு மக்களை போட்டுக்கிட்டு குழப்பிக்கிட்டு கேட்டால் எல்லாமே பறையர்கள் வந்து சோதிடர் பார்த்தாங்க, பறையர்கள் வந்து பூசாரி ப வேலை பார்த்தாங்க, பறையர் வந்து ஆசாரி வேலை பார்த்தாங்க. ஐயோ, இது அதான் சொல்கிறோம்ல, கடைநிலை மக்கள்ம்பாங்க. இவங்கள மாரி ஆளுங்கள்லாம் வந்து கடைநிலை மக்கள் அப்படின்னா புத்தி இல்லாதவங்கன்னு பொருள். முதல்ல இந்த பறை வந்து இசைக்கருவியை குறிக்கும், இந்த பறை வந்து சொல்ல குறிக்கும், அவ்வளோதான். சொல்லுக்கு வந்து அகராதியில் வந்து நிறையா பேர்கள் வந்து வச்சுருப்பாங்க. ஒரு சொல்லுக்கு இப்போ சொல்லு வார்த்தை அப்படிம்போம், அதுமாரி நிறையா இதில் வந்து பறைங்கிறதும் ஒரு குறிப்பிடுற ஒரு விஷயம், அவ்வளோதான். அப்படி ஒரு இனம்லாம் வந்து உலகத்திலேயே கிடையாது. அதை வந்து சிவத்தை என்ன சொல்லி அவர் பாடுவார் அப்படின்னா, வேத மொழி நாதப்பறையன் அப்படின்னு சொல்லியிருப்பார். பறையன்னா ஒருமையில் அவர் குறிப்பிடுவார் இறைவனை வந்து. வேதத்தை திருவாய் மொழிந்து சொன்னார் என்று பொருள், அவ்வளோதான் அதுக்கு. அப்படி ஒரு இனம் பறையன்னு போட்டு இப்படி ஒரு இனம்லாம் உலகத்திலேயே கிடையாது. புதுசு புதுசாக இது மக்கள்கிட்ட குழப்பத்தை உண்டு பண்ணிக்கிட்டு இருக்கிறது வந்து இந்த கடைநிலை மக்கள் அப்படிங்குவாங்க. சித்தர்களே நிறையா இடத்துல சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி மக்கள் இதெல்லாம் போட்டுட்டு மக்களை போட்டுட்டு குழப்பிக்கிட்டு இருக்க கூட்டம் அப்படின்னு. நீங்கள் இந்த குழப்பத்துக்குள்ளெல்லாம் போகவே போகாதீங்க. இந்த பறைக்கு வந்து சொல் என்று பொருள், அவ்வளோதான். இப்படி ஒரு இனம் வந்து கிடையாது. அப்படிலாம் ஒரு இனமே வந்து உலகத்தில் வந்து இல்லவே இல்லை. இந்த ரைக்கு வந்து கருவி, இசை கருவி அப்படின்னு. அப்போல்லாம் வந்து பறை அறிவிப்பு அப்படின்னா தண்டரா போட்டுட்டு போவாங்க. அதாவது ஒவ்வொரு இடத்துக்கும் இந்த மன்னர்களோட செய்தியில் ஏதாவது முக்கியமான செய்தின்னா தண்டரா போட்டுக்கிட்டு வருவாங்க. அதுதான் பறை அறிவிப்பு. ஒரு சொல்லை கொண்டு போய் கடத்தி சேர்க்கறது, அவ்வளோதான். அப்படி ஒரு இனம்லாம் வந்து கிடையாது, புரிஞ்சிச்சிங்களா? இவங்க உடனே பறையர்கள் சோதிடம் பார்த்தாங்க, பறையர்கள் மருத்துவம் பார்த்தாங்க, பறையர்கள் சிற்பி செதுக்குனாங்க, பறையர் எல்லாமே போட்டு ஒரு என்ன உருட்டு உருட்டிக்கிட்டு இருக்கான் அவன் பாட்டுக்கு, வாயில் வந்ததெல்லாம் உருட்டிக்கிட்டு இருக்கான். அது சொல்லுவாங்களே, கேட்குறவன் கேனையனா இருந்தால் கே ஆர் ராஜா கொண்டையில் கேடிவி தெரியுதும்பாங்க.